நம்ம ஹிந்து மதத்துல ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தான் வாராகி அம்மன். நம்ம தமிழ்நாட்டுல இவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. வாராகி அம்மன்னா பன்றி முகம் கொண்டவன் அர்த்தம். அதனா அவங்க எப்பவும் பன்னி முகத்தோட பலசாலியா காட்டப்படுவாங்க. இந்த உக்கிரமான ரூபம் தான் அவங்களோட பலத்தையும் நம்மள் காப்பாத்துற சக்தியும் காட்டுது. வாராகி அம்மன் செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியோட ஒரு ரூபமா பார்க்கப்படுறாங்க. ஆனா அவங்க ஒரு வீர தெய்வமும் சூடு. தைரியம், தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு, வாழ்க்கையில வெற்றுன்னு எல்லாத்துக்கும் நம்ம மக்கள் வாராகி அம்மனை வணங்குறாங்க. 7 மாதாங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த 7 பேருல வாராகி அம்மனும் ஒருத்தர். இவங்க எல்லாரும் ரொம்ப பலசாலிங்க. நம்மள் எப்பவும் காப்பாத்துவாங்க. சக்தி தெய்வத்தோட வெவ்வேறு ரூபங்களா இவங்க இருக்காங்கன்னு சொல்றாங்க. வாராகி அம்மன் ரொம்ப சாதுரியசாலி. எதையும் உடனே செயல்படுத்திடுவாங்க. நம்ம முன்னாடி இருக்க எல்லா தடைகளையும் அழிச்சு நாம் வெற்றி பெற உதவி செய்வாங்க. வாராகி அம்மனோட கதை நம்ம புராணங்கள்ல இருக்கு. அதுல ஒரு முக்கியமான கதை இருக்கு. அது விஷ்ணு பகவான் கிட்ட இருந்து வாராகி அம்மன் பிறந்தது பத்தி சொல்லுது. விஷ்ணு பகவான் ஹிந்து மதத்துல ஒரு முக்கியமான கடவுள். ஒரு முறை பூமியை ஒரு அசுரன் கிட்ட இருந்து காப்பாத்த விஷ்ணு பகவான் வாராக அவதாரம் எடுத்தார். அந்த வாராக அவதாரத்தோட பலத்தாலும் கோபத்தாலும் தாம் வாராகி அம்மன் பிறந்தாங்க. இன்னொரு கதை வாராகி அம்மனை சிவபெருமானோட தொடர்புடுத்தது. சிவபெருமான் சம்ஹார மூர்த்தி என்னும் அழைக்கப்படுறார். அவர் 8 விதமான சக்திகளை உருவாக்கி அசுரர்களை அழிச்சார். அந்த 8 சக்திகள்ல வாராகி அம்மனும் ஒருத்தர்னு நம்பப்படுது. இந்த கதைகள் எல்லாம் முக்கியமான கடவுள்களோட வாராகி அம்மனுக்கு இருக்க தொடர்பையும் இந்த பிரபஞ்சத்தை காப்பாத்துற அவங்களோட முக்கிய பங்கையும் காட்டுது. வாராகி அம்மனோட பலத்தை பத்தி நிறைய கதைகள் இருக்கு. ஒரு கதையில ஒரு அசுரன் தேவர்களை ரொம்ப துன்புறுத்தினானாம். இந்த தேவரால அவனை வெல்ல முடியல. கடைசியில எல்லாரும் சேர்ந்து வாராகி அம்மனை வேண்டிக்கிட்டாங்க. வாராகி அம்மன் அந்த அசுரனோட துணிச்சலா போராடி அவனை அழிச்சிட்டாங்க. இந்த கதை வாராகி அம்மன் எவ்ளோ பலசாலின்னு காட்டுது. இன்னொரு கதையில ஒரு ராஜா சாபத்தால அசுரனா மாறிட்டாராம். அவர் வாராகி அம்மனை வேண்டிக்கிட்டார். வாராகி அம்மன் அந்த சாபத்தை நீக்கி அவரை மறுபடியும் மனுஷனா மாத்திட்டாங்க. இந்த கதை வாராகி அம்மனோட கருணையையும் தன்னை நம்புக காப்பாத்த எப்பவும் தயாரா இருக்க குணத்தையும் காட்டுது.
தமிழ்நாட்டுல வாராகி அம்மனை நிறைய பேர் வணங்குறாங்க. பெரிய பெரிய கோயில்கள்ல இவங்களுக்கு தனி சன்னதி இருக்கு. செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள்ல வாராகி அம்மனை வழிபட ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. பக்தர்கள் அவங்களுக்கு சிவப்பு பூக்கள், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் படைச்சு வழிபடுவாங்க. பாதுகாப்பு, தைரியம், வெற்றின்னு எல்லாத்துக்கும் வாராகி அம்மனை தான் வேண்டிக்குவாங்க. குருக்கள் மந்திரங்கள் சொல்லி சிறப்பு பூஜைகள் செய்வாங்க. வாராகி அம்மன் நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட ஒரு பகுதியா வேரூன்றி இருக்காங்க. அவங்களை பத்தின கதைகள் தலைமுறை தலைமுறையா சொல்லப்பட்டு வரும்.